சோமவாரப்பட்டியில் உள்ள ஆல்கொண்டமால கோவிலில் பசுவின் உருவ பொம்மை வைத்து விவசாயிகள் சிறப்பு வழிபாடு செய்தனர். tiruppur மாவட்டம் Udumalai யை அடுத்த சோமவாரப்பட்டியில் உள்ள ஆல்கொண்டமால கோவிலில் Kaanum Pongal தமிழர் திருநாளை முன்னிட்டு விவசாயிகள் தங்களது கால்நடைகள் நலமுடன் வாழ பசுமாடு உருவ பொம்மை வைத்து நேர்த்திக்கடன் செய்து சிறப்பு வழிபாடு செய்தனர். முன்னோர்கள் கூறிய அறிவுரையின்படி பல ஆண்டுகள் கால்நடைகள் நலமாக வாழ உருவ பொம்மை வைத்து வழிபாடு செய்தால் கால்நடைகள் நீடூழி வாழ இறைவன் அருள் புரிவார் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் வழிபாடு செய்வதாக விவசாயிகள் தெரிவித்தனர். இதற்கிடையில் பாரம்பரியமான சலைக்கிறது ஆட்டம் உருமி இசையுடன் தேவராட்டம் ஆடி சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர். kovai, tiruppur, Erode மாவட்டங்களில் இருந்து ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் இதில் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் Udumalai டிஎஸ்பி சுகுமாரன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.